இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆதி வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணார்ல, அதுக்கு காரணமே மித்ரா தான். அவங்க தான் அந்த ஆப்ரேஷனே பண்ண வச்சுருக்காங்க அந்த டாக்டரை வச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த உண்மை வந்து வெளியே வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதிக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாத்தையுமே கூண்டோடு அவங்களோட கதையை முடிக்கிறதுக்காக நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மித்ரா அவங்க ஃப்ரெண்டு நிஷா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நிஷா கிட்ட வந்து மித்ரா வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஆதியை வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு காரணமே நீதானா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஆதியோட ஆப்ரேஷனுக்கு காரணமே நான் தான், டாக்டரை கூட ரெடி பண்ணதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மித்ரா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஆதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னதே நான் தான். ஆதி வந்து மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தான். அப்போ தான் நான் சொன்னேன், இப்படி ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, இதை பண்ணால் ஒரு பிரச்சனையுமே வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனோட மூளையை வந்து கழுவுனதே நான் தான், கழுவிட்டு அந்த டாக்டருக்கு ஏற்பாடு பண்ணி ஆப்ரேஷன் பண்ண வச்சதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இதை நீ என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாடி நான் வந்து இந்த ஆப்ரேஷன் நடக்குமா இல்லைன்னா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்திலே இருந்தேன். அதுக்கடுத்து தான் இந்த ஆப்ரேஷனே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நடந்துருச்சுலடி, அதுக்கப்புறமாவது என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லவா, நானே வந்து அந்த ஆப்ரேஷன் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சந்தோஷத்தில் இருந்தேன். ஆதி வந்து எனக்கு கிடைக்க போகிறான், இனிமேல் வந்து ஆதி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆதி வந்து இனிமேல் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே பயங்கரமான சந்தோஷத்தில் இருந்ததுனால நான் வந்து உன்கிட்ட இதை வந்து ஷேர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன கல்யாணம்லாம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாடி எப்படியோ வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து இந்த விஷயம் வந்து கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றுச்சு, இன்னும் ஆதியை கல்யாணம் பண்ணுறது தான் ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆஃபீஸில் வந்து ஒருத்தி ஆதி பக்கமே சுற்றிக்கிட்டு இருக்கா, ஆதி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருடி அது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்னோடய ஆஃபீஸில் தாண்டி வேலை செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து மித்ரா சொல்கிறாங்க. அவகிட்டும் கொத்திட்டு போயிடாமடி, ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நீ வந்து ஆதியை லவ் பண்ணிக்கிட்டு இருந்த படிக்கிறப்ப, அதுக்கடுத்து பார்த்தா ஆதியை வேறு ஒரு பொண்ணு வந்து கொத்திட்டு போயிட்டா, இப்போ திருப்பியும் நீ அந்த சான்ஸை கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிஷா வந்து சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கும் அவள் நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனால் வந்து அவளோட கதையை முடித்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவும் நிஷாவும் அந்த இடத்துல பயங்கரமாக பிளான் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னடி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து மித்ரா வந்து கேட்குறாங்க. சரி விடு, எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, அவங்கள வச்சு எப்படியாவது வந்து ஏதாவது ஒரு ரீசனை வச்சு அந்த கதையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து பிளான் போடுறாங்க. உடனே நிஷா வந்து அவங்க தெரிஞ்ச ரவுடிகளுக்கு கால் பண்ணி ஒரு வேலை இருக்குது, ஆளை முடிக்கணும், உடனே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்றாங்க.
அவங்களும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பாரதியை வந்து ஒரு சேரில் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சந்தனம் குங்குமம் பக்கத்து வீட்டுக்காரங்க லட்சுமி பாட்டி எல்லாருமே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஒருத்தன் வந்து சிலிண்டர் போடுறான். சிலிண்டர் போடுறவன் பார்த்தா ரவுடி பையன் மாதிரி இருக்கான். அவன் கொண்டு போய் உள்ளே வந்து சிலிண்டர் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சிலிண்டர் போட்டுட்டு அந்த கேஸை திறந்து வச்சுட்டு அப்படியே வந்துடுறான் அந்த இடத்துல இருந்து. அதுக்கடுத்து பார்த்துட்டா வெளியில் நிஷா வந்து அந்த ரவுடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பாரு, உள்ளே இருக்கிற யாருமே மிஞ்சக்கூடாது, எல்லாருமே வந்து சின்ன பின்னமாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேலையை வந்து பக்காவாக முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி இப்போ என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உள்ளே வந்து சிலிண்டரை போட்டாச்சு, சிலிண்டரை திறந்து வச்சாச்சு, இன்னும் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷத்தில் அங்கே இருக்கிற யாருமே பிழைக்க மாட்டாங்க, எல்லாரோட கதையும் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதியோட ஃபங்க்ஷனுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அங்கே வந்து ஆதி வர்ற மாதிரி தான் காட்டுவாங்க நினைக்கிறேன். ஏன்னா ஆதி வந்த உடனேயுமே வந்து அந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு தான் என்னோட கணிப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.